இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா மட்டன் உப்புச்சாறு. இது எங்கள் ஊர் சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்து கசகசா, சோம்பு, சீரகம், பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பாதி அரைச்சிட்டு பாதியை வந்து நம்ம தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். அடுத்து வந்து தேங்காய். இந்த தேங்காய், கசகசா, சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி வச்சுக்கிறணும். இது வந்து mutton. மட்டனை வந்து ஆல்ரெடி நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு குக்கரில் 5 விசில் விட்டு வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கிறணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிக்கணும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமே போடுங்க, பெரிய வெங்காயம் போடாதீங்க. பெரிய வெங்காயம் வந்து இதுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்காது. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அதை வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அது வதங்குறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சதெல்லாம் வந்து அரைச்சிடலாம். தேங்காய், கசகசா, சோம்பு, சீரகம், பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பாதி வந்து அரைச்சிருங்க, பாதி வதக்குறப்ப போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வர்ற அளவு நல்லா வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்க பச்சை மிளகாவையும் அந்த வெங்காயத்தோடையே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். அதை நல்லா இப்படி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, கசகசா, சீரகம், சோம்பு, பச்சை மிளகா, தேங்காய், அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கசகசா, சோம்பு, சீரகத்தை வந்து ட்ரையாக வந்து வறுத்துட்டு அரைப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் எனக்கு இப்படி பண்ணுறது தான் பிடிக்கும். அதனால் வந்து நான் வந்து அரைச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நான் வதக்கிக்கிறேன். ரொம்பலாம் வதக்க தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மட்டன் வேக வச்ச தண்ணி, அதை வந்து இதில் வந்து ஃபுல்லாக சேர்த்துடணும். ஒன்று என்னென்னா நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியை மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணோன்னா இதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அந்த மிக்சியில் இருக்கிறத கூட நம்ம கழுவி ஊற்றுவோன்னு சொல்லி அப்படியே ஊற்றாதீங்க, ஏன்னா டேஸ்ட்டு ஃபுல்லாக மாறி போயிடும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ உப்புச்சாறு வேணுமோ மட்டன் வேக வைக்கும்போதே அவ்வளோ தண்ணி விட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க.
வெறும் mutton தண்ணியை மட்டுமே ஊற்றுங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. 5 to 7 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் சூடான சாதத்தில் வந்து நீங்கள் போட்டு ஊட்டி பாருங்கள், குழந்தைங்க அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. சூடாக சாப்பிட்டா தான் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். என் பையனுக்கு இது ரொம்ப ஃபேவரேட்டு.
நல்லா இருக்கு.
mutton soup கொடுத்தா பிள்ளைங்க வந்து குடிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணி நீங்கள் சாதத்தில் வந்து பெசரி கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஏன்னா வெறும் mutton சாறு மட்டும்தான். அதனால் வந்து இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.